இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நடந்த சம்பவம். ஒரு ஸ்கூல்ல தொடர்ச்சியா பெண்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டே வர்றாங்க. ஆனா அந்த சம்பவம் ஒண்ணு கூட வெளி உலகத்துல பரபரப்பா பேசப்படவே இல்லை. ஏன் பேசப்படலை, யாருக்கு தெரியலையா அப்படின்னா அங்க இருக்கிற காவல்துறைக்கு தெரியும், அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரியும், அங்க இருக்கிற லோக்கல் அரசியல்வாதிகளுக்கு தெரியும், பெற்றவர்கள் அவங்க கூட அமைதியா இருந்தாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல, ஏறக்குறைய ஐநூறு பெண் குழந்தைகள் கற்பழிக்கப்பட்டவங்க. ஆனாலும் அரசாங்கம் அதை வேடிக்கை பார்த்துட்டே இருந்தது. ஏன் இப்படி நடந்தது, இது எங்க நடந்தது, இப்படிப்பட்ட அநியாயம் நம்ம வாழ்ற இதே இந்தியாவுல முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இதை பத்தி படம் கூட சமீபத்துல வந்தது. இது என்ன கேஸ், இது எப்படி நடந்தது, இப்படிப்பட்ட அநியாயங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு பெண்களை பெற்ற ஒவ்வொரு பெற்றோர்களும் பதறித்தான் போனாங்க. அப்படிப்பட்ட அந்த கேஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஆர் எஸ் ராஜா டாக்கீஸ். இதுவரை இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த அநியாயம் எங்க நடந்தது அப்படிங்கிறத மேலும் தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கிற அஜ்மீர் அப்படிங்கிற அந்த ஊர்ல தான் இந்த அநியாயம் நடந்தது. அந்த ஊர்ல சோஃபியா அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் உண்டு. ரொம்ப ஃபேமஸான ஸ்கூல் அந்த ஸ்கூல். அந்த ஸ்கூல்ல நிறைய மாணவர்கள் படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்துல ஏறக்குறைய ரெண்டாயிரம் பெண்கள் அங்க தங்கி படிச்சாங்க. அது ஒரு போர்டிங் ஸ்கூல். அந்த ஸ்கூல்ல தான் அடிக்கடி பெண் குழந்தைகள்லாம் தற்கொலை பண்ணி இறந்துகிட்டே வந்தாங்க. தொடர்ச்சியா சில மாதங்கள்லயே ஒரு ஆறு பெண் குழந்தைகள் அவங்க ஏன் இறக்குறாங்க அப்படிங்கிற அந்த விஷயம் புரியாம லோக்கல்ல இருக்கிற ஒரு பத்திரிகை அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த பத்திரிகை பேர் தைனிக் நவஜோதி அப்படிங்கிற லோக்கல் நியூஸ் பேப்பர் தான் அது. இந்த பத்திரிகை ஏன் இப்படிப்பட்ட பெண் குழந்தைகள் தொடர்ச்சியா இறக்குறாங்க, ஆனா இது ஒரு பெரிய பிரச்சனையா ஆகாம ரொம்ப கவனிக்கப்படாம இருக்குதே அப்படின்னு பார்த்தா இந்த பிரச்சனையில சம்பந்தப்பட்ட ஒரு நபர் தான் காரணம். அந்த நபர் வேற யாரும் இல்ல, ஃபரூக் கிஸ்டி. இந்த ஃபரூக் கிஸ்டி யாரு அப்படின்னா அந்த அஜ்மீரோட யூத் காங்கிரஸோட ஜாயிண்ட் செக்ரட்டரியா இருக்கிறான். இந்த ஃபரூக் கிஸ்டிக்கு இன்னொரு பேக்ரவுண்ட் இருக்குது. அதாவது அவரு காதிம்ஸ் அந்த வம்சாவளியை சார்ந்தவர். இந்த காதிம்ஸ் அப்படின்னா லோக்கல்ல இருக்கிற அந்த அஜ்மீர் நகரத்துல ரொம்ப செல்வாக்கான குடும்பம். இந்த காதிம்ஸ்னா யாரு அப்படின்னா இதுக்கு ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் தகவல் இருக்குது. அஜ்மீர்ல அஜ்மீர் ஷரீஃப் தர்கா அப்படின்னு ஒரு தர்கா இருக்குது. ரொம்ப ரொம்ப புராதனமான ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு தர்கா. வேற்று மதம் சார்ந்தவங்களும் வெளிநாட்டுக்காரங்களும் கண்டிப்பா இங்க வந்துட்டு அந்த தர்காவை தரிசிக்காம போகவே மாட்டாங்க. இந்த தர்கா எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா கொஞ்சம் பின்னாடி நோக்கி நம்ம போனோம் அப்படின்னா பதிமூணாவது செஞ்சுரியில ஈரானிலிருந்து பிலாசபர் மொயினுதீன் கிஸ்டி அப்படிங்கிறவரு இந்த ராஜஸ்தானுக்கு வந்திருக்கிறாரு. இவருடைய அந்த பிலாசபியை கேட்ட நிறைய ஃபாலோயர்ஸ் அங்க இவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல ஏறக்குறைய எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டதுதான் இந்த தர்கா. இந்த மொயினுதீன் இறந்ததுக்கு அப்புறம் இவரது ஃபாலோயர்ஸ் வழி வழியா இந்த தர்காவை பாதுகாக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி பாதுகாக்கிற அந்த வம்சாவளி தான் காதிம்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. காதிம்ஸ்னா என்ன அப்படின்னா கேர்டேக்கர், அதாவது பாதுகாவலர்கள் அப்படின்னு பேர். இந்த பாதுகாக்கிற வம்சாவளியை சேர்ந்தவங்களுக்கு மிகப்பெரிய மரியாதை அந்த அஜ்மீர் நகரத்துல இருக்குது. பாதுகாவலர்கள் வம்சாவளியை சேர்ந்த இந்த ஃபரூக் கிஸ்டி தான் இப்படிப்பட்ட காரியத்துல ஈடுபட்டவன். இந்த ஃபரூக் கிஸ்டி அப்படி என்னதான் பண்ணா, ரொம்ப சின்ன வயசுலயே அவன் யூத் காங்கிரஸ்ல ஜாயிண்ட் செக்ரட்டரியா சேர்றதுக்கும் இப்படிப்பட்ட காதிம்ஸ்ங்கிற அந்த பேர் தான் காரணமா இருந்துச்சு. அவன் எப்படி இந்த கிரைமுக்குள்ள நுழைஞ்சான் அப்படின்னா, இந்த ஃபரூக் ஒரு இந்த சோஃபியா ஸ்கூலை சேர்ந்த ஒரு மைனர் பெண்ணை அவன் காதலிக்க ஆரம்பிச்சான். இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட எந்த பொண்ணோட பேரையும் நம்ம பயன்படுத்த போறதில்லை, அது எத்திக்ஸும் இல்லைங்கிறதுனால. அந்த மைனர் பொண்ணை அவன் காதலிக்க ஆரம்பிச்சான். ரெண்டு பேரும் விரும்பி தான் காதலிக்க ஆரம்பிச்சாங்க. அது ஒரு போர்டிங் ஸ்கூல் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் வெளியில நிறைய சுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி சுத்தினவங்க இவன் ஃபரூக் தனக்கு ஒரு பண்ணை வீடு இருக்குது, அங்க போகலாம் அப்படின்னு ஒரு நாள் கூப்பிட்டுருக்கான். பண்ணை வீடு அப்படிங்கிறன்னு அந்த பேரை கேட்டோன்னே கொஞ்ச வருடங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல பொள்ளாச்சியில் நடந்த சம்பவம் உங்களுக்கு ஞாபகம் வரும். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அதே விஷயம் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல நடக்குதுன்னா சட்டத்தின் மீது இந்த கிரிமினல்களுக்கு எப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னு நம்ம எல்லாருமே அறிஞ்சுக்கணும். இந்த பண்ணை வீட்டுல அவங்க ரெண்டு பேரும் சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க, தனிமையில இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தனிமையில இன்டிமேட்டா இருக்கிற அந்த விஷயங்களை இவன் போட்டோஸ் எடுத்து வச்சுக்கிறான். மறுபடியும் மறுபடியும் அந்த பொண்ணை அழைக்கிறான். ஒரு கட்டத்துல அந்த பெண் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க அவன் எடுத்து வச்ச அந்த நியூடு போட்டோஸை காட்டி நீ வரலன்னா பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி மிரட்ட ஆரம்பிக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலான இந்த காலகட்டத்திலேயே பெண்கள்கிட்ட உன்னோட நியூடு போட்டோவை நான் வெளியில விட்டுருவேன் அப்படின்னா ரொம்ப பயப்பட தான் செய்வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுனா கேட்கவே வேணாம். அந்த சின்ன பொண்ணு ரொம்ப பயந்துருச்சு. அதனால அவனுடைய மிரட்டலுக்கு அடிபணிஞ்சு மறுபடியும் மறுபடி அந்த பண்ணை வீட்டுக்கு போக ஆரம்பிச்சது. இந்த ஃபரூக் என்ன பண்ணியிருக்கான், அவனுடைய நண்பர்கள் உறவினர்கள் அப்படி எல்லா ஆண்களையும் கூப்பிட்டு அந்த பெண்ணை கூட்டு பாலியலுக்கு அவன் வற்புறுத்தியிருக்கான். அந்த பொண்ணு வேற வழி இல்லாம அதுக்கும் பயந்து அடிபணிஞ்சிருந்திருக்கு. அதையும் போட்டோவா எடுத்து மறுபடி மறுபடி அங்க வந்த அந்த நண்பர்கள் உறவினர்கள் எல்லாரும் அந்த பொண்ணை நீ உன்னுடைய நண்பர்கள்லாம் அழைச்சிட்டு வரணும், உன்னுடைய தோழிகள்லாம் நீ அழைச்சிட்டு வரணும்னு சொல்லி அந்த பொண்ணு மூலமா அந்த பொண்ணை மிரட்டி வேறு சில பெண்களையும் அழைச்சிட்டு வர சொல்லியிருக்கான். இது செயின் போல வந்த ஒவ்வொரு பொண்ணையும் மிரட்டி மிரட்டி அவங்களுடைய தோழிகள் எல்லா சின்ன பெண்களையும் வர வச்சு இவங்க கூட்டு பாலியல் பண்றது, அதை போட்டோவா எடுக்கிறதுன்னு மறுபடியும் மறுபடி இந்த கொடுமையான கிரைம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
இப்போ இருக்கிற மாதிரி அப்போ டிஜிட்டல் கேமரா இல்லை அப்படிங்கிறதுனால இவங்க அந்த ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ஃபிலிம் ரோல் பயன்படுத்தி தான் அதை எடுத்திருக்கிறாங்க. ஒரு விஷயம் இந்த இடத்துல நமக்கு புரியணும், இந்த ஃபிலிம் ரோலை அவங்க டெவலப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி எடுத்த ஃபோட்டோஸோட ஃபிலிம் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவன் போய் காப்பி போட்ட இடம் தான் அவனுக்கு நம்பிக்கையான அந்த ஃபரோசா கலர் லேப். இந்த கலர் லேப்லேருந்து அவன் ஃபிலிம் எல்லாம் கொடுத்துட்டு தனக்கு ஒரு காப்பி வாங்கிட்டு வருவான். அது தனக்கு மட்டும்தான் வந்திருக்குதுன்னு அவன் நினைச்சான். ஆனால் அதுதான் இல்லை. அந்த ஸ்டூடியோல இருந்து வேற காப்பிகளும் அந்த எடுக்கப்பட்ட போட்டோஸ்லேருந்து போட்டு எடுத்தாங்க. அதை ஒரு வியாபாரமா பண்ண ஆரம்பிச்சாங்க. லோக்கல் ஆரம்பிச்சு இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஸ்டேட்டுகளுக்கும் இந்த போட்டோ பயங்கரமான பிஸ்னஸா தீ பிடிச்ச மாதிரி பரவி இருக்குது. அத்தனை பேரும் அந்த போட்டோஸை வாங்கி கூட்டு பாலியல் உண்மையிலேயே விரும்பி அந்த பெண்கள் பண்றாங்க, அவங்க ஒரு ப்ராஸ்டியூட் அப்படிங்கிற எண்ணத்துல எல்லாரும் வாங்கி அதை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பல நிறைய லட்சக்கணக்கான பணம் இதுல புரண்டதா சொல்லப்படுது. இந்த போட்டோ வாங்கினவங்க சில பேர் ரொம்ப பிரபலமா அதிகாரத்துல இருக்கிறவங்க, பணக்காரங்க, விவிஐபிஸா இருக்கிறவங்க. சில பேர் போட்டோல இருக்கிற அந்த பெண்கள் வேணும் அப்படின்னு ஃபரூக்கை தொடர்பு கொள்ள இவன் மறுபடியும் சம்பந்தப்பட்ட பெண்கள் எல்லாரையும் மிரட்டி இந்த இடத்துல அந்த பெண்களுக்கு வேற வழியே இல்லை, போய் தான் தீரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்கள மிரட்டினோன்னு அந்த பெண்கள்லாம் அதுல அடிபணிய ஆரம்பிக்கிறாங்க. அந்த விவிஐபிஸ் தான் சொல்ற இடத்துக்கு அந்த பெண்களை வரவழைக்கிறது. இந்த ஃபரூக் இந்த பெண் குழந்தைகளை மிரட்டி வேன்ல ஏற்றி அனுப்புவான். வந்திருக்கிற விவிஐபிஸ் அந்த வேன்ல தான் அந்த பெண் குழந்தைகளை சீரழிப்பாங்க. சில பேர் இன்னும் இந்த போட்டோஸை பார்த்தவங்க இந்த பெண் குழந்தைகளை வேற எங்கேயாவது பொது இடத்துல பார்த்தா இவங்கெல்லாம் ப்ராஸ்டியூட் அப்படிங்கிற மனநிலையிலேயே அவங்கள மிரட்டி அவங்க கூட உங்க உடல் உறவு வச்சிருக்கிறாங்க. சில பேர் அவங்களுக்கு ரேட்டு பேசி அவங்களுடைய வற்புறுத்தி அவங்கள மிரட்டியும் இந்த மாதிரி பாலியல் இச்சைகளுக்கு அவங்கள ஆட்படுத்திருக்கிறாங்க. இது இந்தியா முழுவதும் ஏறக்குறைய முன்னூறிலிருந்து ஐநூறு பெண் குழந்தைகள் இப்படி சீரழிக்கப்பட்டதா சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது வெறும் ஃபரூக் மட்டும் இல்ல, ஃபரூக் வீட்டுல வேலை பார்த்த சர்வன், குக், டிரைவர் வரைக்கும் அந்த ஸ்கூல்ல படிச்ச அத்தனை பெண் குழந்தைகளை ஒவ்வொரு ஆளா சீரழிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க சீரழிச்சிட்டு அதே வேன்ல கொண்டாந்து அந்த ஸ்கூல்ல விட்டு போயிடுவாங்க. இந்த பெண் குழந்தைகள்லாம் தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட கூட சொல்லலையா, யாருக்கு தெரியாதா அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைக்கலாம். ஆனா அந்த நேரத்துல இந்தியாவுடைய சூழல் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு ரிலீஜியஸ் டென்ஷன் அதிகமா இருந்த நேரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அந்த சமயத்துல பாபர் மசூதி இடிக்கப்பட போகுது அப்படிங்கிற ரொம்ப ஒரு ஹீட்டான அந்த சூழல் நிலவிட்டு இருந்ததுனால ஒரு காதிம்ஸ் வம்சாவளியை சேர்ந்த ஃபரூக்கை கைது பண்ணா இது வந்து அரசாங்கம் முன்விரோதம் காரணமா இந்த முஸ்லிம் ஃபரூக்கை வந்து கைது பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இது பேசிடுவாங்க அப்படிங்கிறதுனால அவங்கள தொடுறதுக்கு ரொம்ப அந்த லோக்கல் கவர்மெண்ட் பயந்துகிட்டே இருக்குது. எப்போதுமே இந்த மாதிரியான கிரிமினல்ஸ் ஒரு மதத்தோட போர்வைக்கு பின்னாடி இருந்து தான் செயல்படுவாங்க. இதையும் மதத்தையும் நம்ம ஒன்னா பார்க்கறது எப்போதுமே தவறு அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இந்த வழக்கு. இந்த இதனாலேயே அவங்கெல்லாம் தொடாம இருந்திருக்காங்க. லோக்கல் அரசியல்வாதிகள், காவல்துறையினர், ஏன் பெற்றோர்கள் கூட இதை சொல்வதற்கு பயந்துகிட்டு மூடி மறைச்சிட்டு எப்படியாவது இந்த ஸ்கூல்ல படிப்பு முடிச்சுட்டு வந்துடட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க காத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த இப்படிப்பட்ட சூழல்ல தான் ஒரு கொடுமையான விஷயம் இந்த நகரம் ஃபுல்லா பரவிட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச ஒரு லோக்கல் பத்திரிகை தாய்னிக் நவஜோதி அவங்க இந்த விஷயத்தை கையில் எடுத்து அவங்க இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இது சம்பந்தப்பட்ட நியூஸை அவங்களுடைய பத்திரிகையிலேயே போடுறாங்க. அவங்க நினைச்சாங்க இந்த பத்திரிகையில வந்த இந்த செய்தி இந்தியாவையே புரட்டி போட போகுது. ஏன்னா அவ்வளோ எவிடன்ஸ் இருக்குது, அத்தனை பேர்ட்ட போட்டோ காப்பி இருக்குது, லேபு அங்கேயும் அப்ப பயங்கரமா பிசினஸ் போயிட்டு இருக்குது, இந்த போட்டோ விற்கிறாங்க, பாதிக்கப்பட்ட பெண் குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க, நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, இது தீ மாதிரி பிடிச்சி இந்த பெண் குழந்தைகளுக்கு மிகப்பெரிய நீதி கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா மூன்று வாரங்களாகியும் ஒரு சாதாரண போராட்டம் கூட அந்த நகரத்துல ஏற்படலை. இதனால கொதிச்சு போன அந்த பத்திரிக்கை மூன்று வாரங்களுக்கு பின்பு அந்த பத்திரிகையோட முதல் பக்கத்துல அந்த கூட்டு பாலியல் பண்ண அந்த போட்டோவை வெளியிடுறாங்க. அந்த பெண் குழந்தைகளுடைய முகத்தை மட்டும் மறைச்சிட்டு அந்த ஆண்களுடைய முகம் தெரிகிற மாதிரி போட்டோ பப்ளிஷ் பண்ணாங்க. இந்த போட்டோ போட்டதுக்கு அப்புறம் இந்தியா முழுவதும் பயங்கரமான போராட்டங்கள் நடக்க ஆரம்பித்தது. இந்தியாவையே உலுக்கக்கூடிய இந்த விஷயத்தை நீதிமன்றம் கையில் எடுத்தது. பதினெட்டு பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. இதுல என்ன கொடுமையான ஒரு விஷயம்னா, இந்த ஃபரூக்கோட அட்வொகேட் வந்து ஒரு விஷயத்த வாதமா வைக்கிறாரு. இந்த கொடுமைக்காரன் ஃபரூக்குக்கு மனநோய், அவனுக்கு வந்து சுய சித்தம் இல்லை, அவன் வந்து சுய நினைவோட இதை செய்யல, அதனால அவனுக்கு நீங்க அரெஸ்ட் எல்லாம் பண்ணக்கூடாது, அவனை நீங்க மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி அவனுக்கு ட்ரீட்மெண்ட் தான் பண்ணணும், தெரியாம பண்ணிட்டான் அப்படின்னு வாதிடுறாரு. இதை கேட்டு நீதிமன்றம் கொதிச்சு போனது. ஆனா இதெல்லாம் கண்டுக்காம நீதிமன்றம் அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துச்சு. ஆயுள் தண்டனையிலேருந்து ரெண்டு வருஷம் கழிச்சு சில பேர் பெயில் கேட்டு வெளியில வந்தாங்க. வந்தவங்க எல்லாருமே மிகப்பெரிய பணக்காரங்களா இருந்ததுனால இந்த நாட்டை விட்டு தப்பிச்சு ஓடி போயிட்டாங்க. துபாய், பங்களாதேஷ் அப்படின்னு சில பிடிக்க முடியாத இவங்களுக்கு ஆதரவு இருந்த அந்த ஊர்களுக்கு போய் அவங்க பதுங்கிக்கிட்டாங்க. அதுல சில பேர் மேல்முறையீடு பண்ணாங்க. அவங்களுக்கு அந்த ஆயுள் தண்டனை பத்து வருடமாக குறைக்கப்பட்டு அவங்க தண்டனையை அனுபவிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இப்படி மிருகத்தனமா நடந்து கொண்ட இவங்களுடைய கதை இதுன்னா, பாதிக்கப்பட்ட பெண்களுடைய நிலைமை என்னவா இருந்துச்சுன்னா, அந்த ராஜஸ்தான் அஜ்மீர்ல ஏதாவது ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்கணும்னா அந்த பொண்ணோட போட்டோவை எடுத்துக்கிட்டு அந்த ஸ்டுடியோவுக்கு நேரா போய் அந்த பெண்ல இந்த போட்டோ இருக்குதா அப்படின்னு எல்லா பெற்றோர்களும் செக் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற உறுதி தெரிஞ்சாதான் அந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிற சூழல் நடந்தது. ரெண்டாயிரம் வரைக்கும் இப்படிப்பட்ட சூழல் தான் இருந்திருக்குது. அந்த போட்டோவை என்ன பண்ணாலும் அப்படி ஸ்ப்ரெட் ஆகிற போட்டோவை கவர்மெண்டால தடுக்க முடியல. ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தான் அந்த போட்டோவை முழுவதும் அழிக்கப்பட்டதா சொல்லப்படுகிறது. சமீப காலத்துல கூட அதுல ஈடுபட்ட ஒரு குற்றவாளியை காவல்துறை தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க தானா அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்ட பெண்களை போய் அவங்க விசாரிக்க போன போது அப்படி பாதிப்புக்குள்ளான ஒரு பெண், அப்போ அவங்களுக்கு வயது ஐம்பது ஆயிடுச்சு. அவங்க கண்ணீர் வழியே சொல்லியிருக்கிறாங்க, நம்ம நாட்டோட சட்டம் எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க, பாதிக்கப்பட்ட எனக்கு இப்ப ஐம்பது வயசாச்சு, நான் ஒரு குடும்பத்துல நான் செட்டில் ஆயிட்டேன், எனக்கு இப்ப பேரம் பேத்தியெல்லாம் இருக்குது, இப்ப போய் என்ன நீங்க இது வழக்கு சம்பந்தமா விசாரிக்கிறீங்களே, நான் இதை எங்க வீட்டுல இருக்கிற பேரம் பேத்திக்கு என்னன்னு சொல்லுவேன், ஒரு மிருகத்தனமா நடந்துகிட்டவங்கள இவ்வளோ வருஷம் கழிச்சா நீங்க தேடி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு அவங்களுடைய இயலாமைய அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த கேஸ்ல ஒரு கொடும் கொலையும் நடந்திருக்குது. இந்த கேஸ் வெளியில வர்றதுக்கு காரணமான ஒரு ரிப்போர்ட்டர் மதன் சிங் ஒரு நாள் அஜ்மீர் நகரத்துல அவர் நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது மூணு பேர் அவங்கள நேருக்கு நேரா நின்று சுட்டுருக்குறாங்க. அதுல எப்படியோ தப்பிச்சவரு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிட்டாரு. ஏழு பேர் கொண்ட ஒரு கும்பல் அங்க ஹாஸ்பிட்டல் வர்றாங்க. அங்கேயே வச்சு அவரை சுட்டு கொல்றாங்க. இதை ஏற்பாடு பண்ணவர் சவாய் அப்படிங்கிற ஒரு ஆள். அந்த ரிப்போர்ட்டர் சாகும் பொழுது அவருக்கு ரெண்டு மகன்கள், சூர்யா, தரன். சூர்யாவுக்கு பன்னிரெண்டு வயது, தரனுக்கு எட்டு வயது. ஆனா அரசாங்கம் அந்த சவாய் யாரு ஆளை ஏற்பாடு பண்ணி கொன்னாரோ அவர் அரசாங்கம் எதுவுமே பண்ணல. அதுக்கு என்ன காரணங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சூர்யா தரன் அந்த சின்ன பசங்க முப்பது வருஷம் காரணமே இல்லாம ஒரு பெரிய விஷயத்தை வெளிக்கொண்டு வந்ததுக்காக அப்பாவை கொன்ன அந்த பகை உணர்ச்சியை மனசுல வச்சுட்டு அந்த பசங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் யார் அந்த மரணத்திற்கு காரணமோ அந்த சவாயை நேருக்கு நேர் நின்று அவருடைய நெற்றியில சுட்டு கொன்னுட்டு நாங்க தான் கொன்னோம், இதுக்காக கொன்னோம் அப்படின்னு மீடியால பெருமையா சொல்லிட்டு அவங்க காவல்துறையில போய் சரணடைகிறாங்க. இப்படிப்பட்ட கேஸ் நாம வாழ்ற இதே இந்தியாவுல முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி நடந்திருக்குது. ஏறக்குறைய ஐநூறு பெண்கள் அவங்க கற்பழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய குடும்பத்துல அவங்களுடைய பல பேர் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாகவும் இந்த குடும்பத்தை நடத்தக்கூட முடியாத சூழல்ல இருப்பாங்க அப்படிங்கிறத கண்டிப்பா நம்மளால புரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரிதான் கொஞ்ச வருடங்களுக்கு முன்னாடி பொள்ளாச்சியில நடந்த அந்த விஷயம். இப்படிப்பட்ட சம்பவங்களை கேட்கும் பொழுது இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் தங்களுடைய பெண் குழந்தைகள் வெளியில போயிட்டு எப்படி பாதுகாப்பா வர முடியும், எப்படி வர்றாங்க, என்ன நடக்குமோ அப்படிங்கிற அந்த பதைபதைப்பு ஒவ்வொருவருக்கும் உருவாகிறத நம்ம புரிந்து கொள்ளாம இருக்க முடியாது. இனி இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணலாம், என்ன பண்ண வேண்டும், சட்டங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரிவிங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.